சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கர்த்தர் உயர்ந்தவராய் இருந்தும் தாழ்மையுள்ளவர்களை நோக்கி பார்க்கிறார். தாழ்மை என்பது நம்மை குறித்து உயர்வாய் எண்ணாமல் இருப்பது, எல்லா திறமைகள் இருந்தும் அதை மேன்மை பாராட்டாமல் இருப்பது, இயேசு கிறிஸ்துவின் சிந்தை நமக்குள் இருப்பது. ஆனால் இருதயத்தில் மன தாழ்மையாக இருப்பவர்கள் தான் கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். வேதத்திலே நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரன் படுத்த படுக்கையா திமிர்வாதக்காரனாய் இருக்கிறதை பார்த்து தன் வேலையால் எப்படியாவது சுகமாக வேண்டும் என்று அறிந்து இயேசுவிடத்தில் ஆள் அனுப்பி சொல்ல சொல்கிறார். இயேசு என் வீட்டுக்கு வர நான் தகுதியான அல்ல, அங்கிருந்தே ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலையால் சுகமாவான் என்று விசுவாசிக்கிறான். இயேசு ஆச்சரியப்படுகிறார். ஒருவனை வா என்றால் வருகிறான், ஒருவனை போ என்றால் போகிறான், இதை செய் என்றால் செய்கிறான். அப்படிப்பட்ட அதிகாரம் படைத்தவன் தன்னை தாழ்த்தி எவ்வளவா விசுவாசிக்கிறான். இந்த இஸ்ரவேலுக்குள்ளே இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் காணவில்லை என்கிறார். உடனே அற்புதத்தை செய்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டும், நாமும் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், நம்ம உயர்வாய் இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் நாம் மனத்தாழ்மையாக இருக்கும்போது தான் இதையெல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள முடியும்.